இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி சம்பல் ரெடி ஆயிட்டுது. எப்படி இருக்குன்னு வேறு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நாங்கள் இறைச்சி சம்பல் தான் செய்ய போகிறோம். அதுவும் கோழி இறைச்சி சம்பல் தான் செய்ய போகிறோம்.
ம்
இறைச்சியில் எல்லா இறைச்சி வகையிலையும் இது செய்து கொள்ளலாம்.
கூடுதலாக செய்து கொள்ளலாமோ?
ம் இந்த சம்பல் வந்து எப்படி ஈஸியாக செய்யலாம்ன்றது தான் செய்து காட்ட போகிறோம். கூடுதலாக வந்து இப்போ மச்சன் சமைக்கிற நிகழ்வு இருக்குதோ சமையலில் வந்து இந்த சம்பல் வந்து செய்யணும்.
சமையல் என்ன? ஓ
ஒரு ஈஸியான இது. அதை விட கன நாள் வந்து பா வச்சு பாவிக்கலாம் இந்த சம்பல். இப்போ கூடுதலாக தங்கி வேலை செய்கிறாக்கள் அவையல் வந்து இப்போ கறி தேவையில பூர்த்தி செய்யும்.
ம்
இது சோறு புட்டு அப்படி பானை எல்லாத்தோடையுமே நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அதோட நாங்கள் வந்து நாங்கள் நிறைய சம்பல் செய்திருக்கிறோம். என்ன மாசி சம்பல் செய்திருக்கிறோம்.
ஓ
அதே மாதிரி நிறைய சம்பல் மிளகறி சம்பல்லேருந்து நூடுல்ஸ் சம்பல்லேருந்து எல்லாமே செய்திருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு வந்து இறைச்சி சம்பல் தான் செய்ய போகிறோம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
அப்படியே ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழி இறைச்சி சம்பல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வந்து எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவும் அப்படியே இந்த எலும்பு இல்லாத, அது முள் இல்லாத இறைச்சி தான் எடுத்துருக்கிறோம். எல்லாம் வடிவாக வெட்டி துப்புரவாகி கழுவி எடுத்துட்டோம். இங்கால வந்து அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கூடுதலான வெங்காயம் எடுத்துருக்கிறோம். நூற்றி ஐம்பது கிராம் உள்ளி அளவில் எடுத்துருக்கிறோம். நல்லா தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், அதே மாதிரி துண்டு மிளகாய், அதாவது கட்டர் தூள்னு சொல்லுவோம், கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவில் எடுத்துருக்கிறோம். இது இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய்ப்பூ தேங்காய்ப்பூ வந்து பாதியிலும் குறைவாக தான் நாங்கள் திருவி எடுத்து வச்சுருக்கிறோம். கருவேப்பமில கொஞ்சமாக நாங்கள் கருவேப்பட்டை எடுத்து வச்சுருக்கிறோம். முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இறைச்சியை போட்டு அவிய விட போகிறோம். இந்த சட்டிக்காக போடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். நான் அவிச்சு போட்டு இந்த இறைச்சி வந்து பொரிச்சா வந்து வேகமாக பொரியும். அதோட வந்து எங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து கிணக்கு அந்த இறைச்சியில் வந்து குடிக்காது. தேவையான அளவு உப்பு, ஒரு கொஞ்சம் தண்ணியாக விடுவோம். கிணக்கு தண்ணி விட தேவையில்லை. இவ்வளோ தண்ணியுமே காணும் எங்களுக்கு. இப்படியே நாங்கள் அடுப்பு மூடி அவிய விடுவோம். முதல் அடுப்பெரிய தொடங்கிட்டது. நாங்கள் உப்பு மஞ்சள் பிரட்டி வச்சிருக்கிற இறைச்சியை அவிய விடுவோம். இறைச்சி வந்து அவிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ இந்த சம்பலுக்கு தேவையான உள்ளியும் வெங்காயத்தையும் நாங்கள் முதல் உரிச்செடுப்போம். இந்த சம்பலுக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் சரி.
ம்
அந்த வெங்காயம் வந்து கூட போடைக்கு என்ன செய்யணும்னா அந்த சம்பல் வந்து பொலிவாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் பூ போடைக்கும் பொலிவாக இருக்கும். தேங்காய் பூ வந்து நல்ல வடிவாக வறுத்து போட்டு போட வேணும். வறுத்துட்டு வறுவட்டது காணாட்டிக்கு என்ன செய்யணும்னா பழுதாயிரும் சம்பல். இப்போ வெங்காயம் எல்லாம் முறிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் உள்ளியும் முறிச்செடுப்போம். உள்ளியை வந்து நீங்கள் விரும்பினா என்ன செய்யலாம் என்னென்னா, இப்போ இந்த உள்கோது இருக்குது தானே, அதோட அப்படியே நெரிச்சும் எடுக்கலாம். வெட்டாமலுக்கு இப்போ நாங்கள் வெட்டி எடுக்க அப்புறம் வெட்டாமலுக்கு நெரிச்சும் போடலாம். உரல்லையோ இல்லாட்டி தேங்காயாலையோ அப்படியே நெரிச்சு போட்டும் போட்டுக்கொள்ளலாம்.
உள்ளி வெங்காயம் எல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். இது அடுத்ததாக நாங்கள் கழுவி எடுப்போம். அதுக்கிடையில் என்ன செய்வோம்னா இறைச்சி ஒருக்கா பார்ப்போம். என்ன பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி தான் விட்டதான் அந்த இறைச்சியும் தண்ணி விடுமே இல்லை, ஒருக்கா பிரட்டி விடுவோம்.
ம்
இன்னொரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அவிஞ்சா காணும். அப்படியே மூடி விடுவோம். இந்த சம்பலுக்கு வந்து வெங்காயத்தை வந்து ஒரே அளவில் வெட்ட வேணும். வெட்டி போட்டு நாங்கள் உருத்தி விட வேணும். ஏனெண்டா அது வந்து அந்த நல்ல ஒரு பொன்னிறமாக பொரிஞ்சாலே காணும் காணும். ஏனெண்டா ஆக அந்த கருகலாக பொரியக்கூடாது. அப்போ வந்து ஒரே அளவில் பொரிஞ்ச வெட்டினா தான் பொரியும். இல்லாட்டி பெருசு சின்ன வெட்டினா என்ன செஞ்சிடுங்க, அப்போ கூட குறைய பொரிஞ்சிடும்.
கூட குறைய பொரியும் என்ன?
அதுக்காக பார்த்து வெட்ட வேணும் கவனமாக. ஒரு இறைச்சியை திறந்து பார்ப்போம். அப்போ நல்லா அவிஞ்சிட்டு தானே, அதோட தண்ணியும் இல்லாமல் போயிட்டுது.
ம்
நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் ம் இறக்கி விடுவோம்.
கொஞ்சம் விட்டால் கருகி இருக்கும்.
இதை இறக்கி கொண்டுக்கு ஆற விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்ல மெல்லிசாக நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்படி நாங்கள் ஒருக்கா உருத்தி விடுவோம். அதோட வந்து வெங்காயம் பொரிய போடுறதுக்கு முதல் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். உப்பு சேர்த்தா பிறகு நல்ல வடிவாக இப்படியே நாங்கள் உருத்தி விட்டாலே சரி. நாங்கள் வெங்காயம் பொரிக்கிறதுக்கு முதல் இந்த தாஜிக்குள்ள என்ன செய்ய போகிறோம்டா, தேங்காய் பூ எடுத்துருக்கிறோம் இல்லை, அதை வந்து வடிவாக வறுத்து எடுப்போம்.
ம்
சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி சூடாகிட்டது. நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை போட்டு வறுப்போம். அதோட பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து ஆக கூட எரியக்கூடாது, கறி இருமை ஒழிஞ்சு அந்த நல்ல வடிவாக வறுபடாது. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் பூ எங்களுக்கு நல்ல பொன்னிறமாக வறுபட்டுட்டுது. ஆனால் தணல்லாம் இவ்வளோ நேரமாக நாங்கள் வறுத்துனாங்க என்ன ஆக அடுப்பு எரிஞ்சதுன்னா கறி போடும்.
ம்
ஆனால் நல்ல வாசமாக இருக்குல்ல வறுபடைக்கு.
அதுதான் முட்டை பொரியல் வாசம் இருக்கு.
முட்டை பொரியல் வாசம்னு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நல்ல வாசமாக இருக்குது. இப்படி இறக்குவோம் நாங்கள். அந்த ஒரு கொஞ்சமும் இந்த ஈரழுப்புத்தன்மை இல்லாமல் அந்த அந்த மொறுமொறுப்பாக இருக்குது.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தாஜிக்கு நாங்கள் இப்போ வெங்காயம் உள்ளி எல்லாத்தையுமே பொரிச்செடுக்க அப்புறம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வெங்காயத்தை பொ பொரிய விடுவோம். பொரியட்டுங்க. இப்படி வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டுது. நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு பாருங்க. இந்த பருவத்தில் நல்லா வடிவாக நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு அப்படியே வெள்ளை பேப்பர் ஒன்றுக்கு எடுப்போம்.
பேப்பரில் போட்டால் கூடுதலாக எண்ணெய் இழுத்துரும்.
ம் இப்படியே எல்லா வெங்காயத்தையும் நாங்கள் பொரிச்செடுப்போம். வெங்காயம் எல்லாம் பொரிச்செடுத்துட்டோம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற உள்ளியையும் போட்டு பொரிப்போம். பறக்குதா?
காலைல சுட்டு உருட்டு.
அதான் திடுக்கிட்டு போகிறீங்க. அப்படியே பொரியட்டுங்க உள்ளியும். உள்ளியும் இப்படியே நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதே எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். வெங்காயத்தோடய சேர்த்து வைப்போம். என்ன
ஓ
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பொட்டுக்கடலையும் போட்டு பொரிச்செடுப்போம். இது வந்து டக்குன்னு போட்ட உடனே பொரிஞ்சிடும். அப்படியே பார்த்து கொண்டு இருக்கத்தக்கனே அப்படியே பொரிஞ்சு கொண்டு வந்துடும் பாருங்க.
டக்குன்னு இறக்கணும்.
ம் இப்போ வெங்காயம் உள்ளியெல்லாம் கொஞ்சம் நேரம் இல்லை பொரிகிறதுக்கு. இது வந்து வேகமாக பொரிஞ்சிடும் வெங்காயம். இப்படியே நாங்கள் இந்த பருவத்தில் இறக்குவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் பொரிப்போம். ஆனால் இப்போ வெடித்து பறக்கும், நல்லா பொரிய விடக்கூடாது. நாங்கள் நார்மலாக அப்படியே பொரித்து போட்டு இறக்குவோம்.
ஆ
நான் சொன்னேன் தானே பறக்கும் மட்டும். ஆக அந்த கருகல் பொரியலாக வராமலுக்கு
இன்றைக்கு சமையலில் ரெண்டு தரம் சூடு வேண்டிட்டேண்ணா.
அப்படியே இந்த சலசலப்பு வேற இனி நாங்கள் எடுக்க சரியாக இருக்கு. இப்படியே எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
சம்பலுக்கு தேவையான எல்லாமே பொரிச்சிட்டோம். இப்போ கடைசியாக வந்து அவிச்சு வச்சிருக்கிற இறைச்சியை தான் பொரிக்க போகிறோம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்து அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி போட்டு நாங்கள் பொரிப்போம். அப்படியே பொரிய போடுவோம். இப்போ பயப்படாதீங்க, அது பறக்காது. இதில் வந்து கொஞ்சம் எலும்பில்லை, அவ்வளோ தசை தான்.
என்னன்னா இந்த சம்பளம் கொஞ்சம் வேலைப்பாடுகள் கூட போலோட.
கொஞ்சம் இந்த பொரியல்கள் இப்போ கன நாள் வச்சு சாப்பிட்ற பொருள் தானே, இப்போ கொஞ்சம் மினக்கட்டாலும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் இப்போ எங்களை விட்ட இருக்கோ தெரிய கன நாளைக்கு சொல்கிறேன்.
கன நேரம்.
இப்படி நல்ல முருகை பொரியட்டுக்கும். அதே சமயம் கருகக்கூடாது, முருகை பொரிஞ்சா சரி. இறைச்சி பார்த்தீங்கன்னா நல்ல முருகை பொரிஞ்சிட்டுது. இதை நாங்கள் அப்படியே வடிச்சிட்டு இறக்குவோம். இப்படி எல்லா இறைச்சியும் பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சியெல்லாம் பொரித்து அப்படியே ஆற வச்சிருக்குது. இது என்ன செய்ய போகிறோம்னா மிக்சிக்கு போட்டு நாங்கள் அப்படியே அருவல் நுறுவலாக அரைச்செடுக்க போகிறோம். பவுடர் ஆகக்கூடாது. அதே சமயம் ஆக இப்போ நாங்கள் ரைஸுக்கெல்லாம் போடுவோம் தானே பிச்சு பிச்சு, அந்த துண்டளவும் இருக்கக்கூடாது. ஓரளவான பருவத்தில் வரணும், கொஞ்சம் அந்த கடிபடக்கூடிய பருவத்தில் வரணும். அந்த பருவத்துக்கு நாங்கள் அப்படியே இருக்கா அடிச்செடுப்போம். எப்படி மிக்சியில் வந்து நாங்கள் அப்படியே பூ மாதிரி அரைச்செடுத்துட்டோம். இங்கே எப்படி இருக்குன்னு இந்த பருவத்தில் அரைச்செடுத்தாலே சரி. இனி இப்போ சம்பலுக்கு தேவையான எல்லாமே அப்படியே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனி சம்பல் செய்ய தொடங்குவோம்.
ஓ
சம்பல் செய்கிறது வந்து சுகம், அந்த பொருட்களை வந்து தயார்படுத்துறது தான் கொஞ்சம் நேரம் செல்லும். இப்போ வந்து இந்த தாஜிக்கெல்லாம் சம்பல் செய்ய போகிறோம். அடுப்பில் வைப்போம். தாஜி வந்து சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். இவ்வளோ எண்ணெயும் காணும். இப்போ வந்து இந்த சம்பளோட உரைப்புக்காக நாங்கள் வந்து துண்டு மிளகாய், அதாவது கட்டத்தூள் சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு கரண்டி போடுறேன். இதோட வந்து இன்னொரு ஒரு கரண்டி போடுறேன். இது வந்து உங்களோட உரைப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் உரைப்பை குறைச்சி தான் போட்டிருக்கணும் நாங்களே.
ஓ
அப்படியே கொஞ்சமாக அப்படியே நல்லா வரப்படட்டுக்கு. இனி இந்த சம்பல் செய்கிறது வந்து ஃபுல்லாகவே தணலில் தான் இருக்க வேணும். அதோட வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பட்டையும் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற இறைச்சியை போடுவோம். அதையும் சேர்த்து ஓ அதையும் சேர்த்து அப்படியே நல்லா வறுவ வறுபடட்டுக்கு தணலை வந்து நல்லாவே எடுத்து விடுவோம்.
கூனி இறால் மாதிரி கிடக்கு.
அடுப்புங்களுக்கு எரியக்கூடாது. அப்படியே நல்லா வறுபட்டு அந்த எப்படி வரணுமென்னா நல்ல மொறுமொறுப்பாக வர வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறம் மாறிக்கொண்டு வந்திருக்கு தெரியுது பார்க்கவே. என்ன இப்போ இந்த பருவத்தில் என்ன செய்ய போகிறோம்னா வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
ம்
அதையும் அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். ஏன் இப்போ இதுகளை முதல் போடுறோம்னா நல்லா மொறுமொறுப்பாக வரணுமென்றதுக்காக. அதோட பாருங்க ஒரு சொட்டு எண்ணெயும் இல்லை. அப்படியே இந்த நார்மலாக அப்படியே தணல்லையே வறுபட வேணும். ஆக எரிஞ்சுதானே அப்படியே கருகி போடும். அந்த சம்பல் வந்து அப்படியே அந்த கைக்க வலிக்கிடணுமோ கசப்பு தன்மையாக இருக்கும்.
அதுதான்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அடுத்ததாக நாங்கள் கருவேப்பமிலையும் பொட்டுக்கடலை என்ன எல்லாம் பொரித்து வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்வோம்.
ம்
அதையும் அப்படியே வடிவாக கலந்து விடுவோம். அடுத்ததாக இதோட என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற உள்ளியும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்வோம். இதையும் அப்படியே கலந்து விடுவோம். உப்பு நாங்கள் வந்து இப்போ போட்டு தானே பொரித்து நாங்கள் இறைச்சிக்கு போட்டு நாங்கள் அதே சமயம் வெங்காயத்துக்கெல்லாம் போட்டிருக்கு தானே.
ம்
இப்போ கொஞ்சமாக சேர்த்தா காணும் எங்களுக்கு உப்பு.
இல்லாட்டி ஒரு கால் உப்பு பார்த்துட்டு சேர்த்தாலும் ஓகே, சரியா இருக்கு.
பார்த்துட்டு சேர்த்தாலும் பிரச்சனை இல்லையோ. முக்கியமான விஷயம் அடுப்பு எரியக்கூடாது.
அதுதான்.
ம் தணலில் இருக்க வேணும். இப்படி தணலில் வறுபடைக்க வந்து உங்களுக்கு இப்போ இப்படியே நல்லா வறுபட்டு கொண்டு வரைக்க நிறம் கொஞ்சம் மாறிக்கொண்டு வரும். அப்படி
ம்
உரைப்பு வந்து நாங்கள் குறைச்சி தான் போட்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து தேவைன்னா இன்னும் ஒரு கரண்டி கூடவே போட்டுக்கொள்ளலாமே என்ன.
ஓ, நாங்கள் சின்ன கிழமை இருக்கிறபடியால்.
ம் ஆனால் உப்பு இருக்கா பார்த்து நாங்கள் உப்பு காணாது என்ன, கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம்.
அதுதான்.
உப்பு கிணக்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா காணும். இதோடு நாங்கள் கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கொள்வோம். சீனியை போட்டு வடிவாக பிரட்டி விட்டால் காணும்.
இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு அடுப்பில் இருந்தால் காணும். சம்பல் வந்து அப்படியே ரெடி ஆகிடும். இன்றைக்கு சோறோட சாப்பிடுவோம் வேணாம்.
அதுதான். ஓ
ஆனால் அந்த உப்பு பார்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி சம்பல் ரெடி ஆயிட்டுது. எப்படி இருக்குன்னு வேறு. இப்படி நாங்கள் இப்போ தணலான இருக்குது இந்த சம்பல். இப்போ வந்து தேசி புளி பாதியை சேர்த்து விடுவோம். இப்போ கடைசியாக நாங்கள் இறக்கி போட்டு விட்டால் வந்து கொஞ்சம் ஈரழிப்பு தன்மையாக இருக்குமല്ലോ, அதுக்காக தான் இப்போ தணலில் வச்சு பாக சூடு இல்லை எங்களுக்கு சம்பல் பாதி விட்டால் காணும். இப்போ இதே மடிவாக கலந்து விடுவோம். அப்படியே இந்த என்னென்னு சொல்கிறது, நல்ல பூ மாதிரி தான் இருக்குது சம்பல். ஏன்னா
ஓ
சம்பல் எல்லாம் எங்களுக்கு அப்படியே நல்லா ரெடி ஆகிட்டுது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இறக்கி ஆற வச்சுட்டு நாங்கள் சாப்பிட தொடங்குவோம். என்ன
ஓ
சம்பல் ஆறிட்டுது. இப்போ நாங்கள் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றுவோம். நல்லாவே ஆறிட்டுது எங்களுக்கு. அப்படி நாங்கள் ஒரு போத்திருக்க போட்டு வைப்போம். ஆனால் இனி கை படாமலுக்கு இந்த கரண்டியால் போட்டு எடுத்து சாப்பிட்டா சரி நாங்கள் என்ன
ம் என்ன கண்ணாடி போத்தலன்னா நல்லா இருக்கும். வேணா சில பழுதாகாது.
ம் பழுதாகாது.
இப்போ உத கிட்டத்தட்ட எவ்வளோ நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்? ஒரு பதினஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்.
பதினஞ்சு நாள் தொடக்கம் ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும்.
ம்
ஆனால் ஒரு மாதம் வச்சுருந்தா சரி, போடையில் தான்
நாங்கள் அந்த பழுதாகிற பொருட்கள் ஒன்றும் போட இல்லை தானே? அந்த என்ன என்ன சொல்கிற அந்த பழுதாகாமல் இருக்கிற மருந்துகள் போட இல்லை.
இருக்கிற மருந்துகள் அப்படி ஒன்றும் பாவிக்கிறது தானே. நாங்கள் இப்போ சோறோட தான் சாப்பிட்டு பார்க்க அப்புறம் வேறு மிளகறியெல்லாம் வச்சிருக்குது என்ன, பைத்தங்காய், பூசணிக்காய், அதோட வெண்டிக்காய், இது சம்பல்.
ஓ கோழிச்சம்பல்.
ம் ஆனால் எல்லா இறைச்சி வகையிலையும் செய்து கொள்ளலாம்.
ஓ
இந்த மெதட்லேயே நீங்கள் மற்ற வேறு இறைச்சிகள் இருந்தால் அதுகளையும் செய்து கொள்ளுங்க. இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் கோழிச்சம்பல், அடுத்த இஞ்சால பாருங்கள் பூசணிக்காய், வெண்டிக்காய், பைத்தங்காய், இல்லை பருப்பு, பருப்பு இல்லையா?
இல்லை பருப்பு இல்லை, சொதி வச்சேன்.
சொதி.
ம் என்னென்னா இன்றைக்கு மூணு மிளகறியோட இந்த கோழி சம்பல்.
கோழிச்சம்பல் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
மூன்று மரக்கறியும் தேவையில்லை, இப்படி ஒரு சம்பல் இருந்தால் காணும்.
சூப்பர். இது ஒரு தனியாக சாப்பிட்லாம். ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா வெள்ளை அரிசி சோறுண்டா இன்னும் நல்லா இருக்கும் இது.
அதான் நானும் ஜோதிச்சேன், வெள்ளை சோறுண்டா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ புட்டு புட்டுக்கெல்லாம் குழச்சி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் அது இது அரிசி மாப்பிட்டுக்கும் நல்லா இருக்கும், குப்பன் மாப்பிட்டுக்கும் நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்கும்.
என்ன மற்றது நல்ல சுவையாக சுவையாக இருக்குது. இப்போ பொதுவாக எங்கேயும் போகிறாக்கள் தங்கி நிற்கிறார்களுக்கு நல்ல ஒரு சம்பல்
ம், நல்ல சம்பல் உண்மையிலுமே. தனியாகவே இதோட சாப்பிடலாம் தானே.
சாப்பிட்லாம். அது ஆனால் அந்த அவசரத்துக்கு டக்குன்னு தனியாகவே சாப்பிட்லாம்.
அப்போ இந்த சம்பல் காணும். ம், அப்பா
மாமா அங்கே கதிரையில் இருந்தோன்னு சொல்கிறார், வந்து சொல்லிடாதான் உண்மையாக சோக்கா இருக்குதான்.
அது கொஞ்சம் உடமையில் சரியில்லை ஏன்னா.
ம்
ம் ம் அங்கால கதிரையில் இருக்கிறாரப்பா. ஏன்னா
சம்பளம்டா சம்பளம்
ம்,
அந்த மாதிரி இருக்கு.
என்ன முடிஞ்சுதா சம்பல்? போட்டு சாப்பிடுங்க.
இங்கே என்ன சொல்லுங்க ஆகும், இவ்வளவு நேரம் கரையால் சாப்பிட்டு கொண்டு தான் இங்கே போகிறேன் நான்.
ம், உடல் நடு
இன்றைக்கு நடுவிலே கொண்ட கையை வச்சுட்டேன், சம்பளம்னு ஒன்று நடுவில் கொண்ட கையை வச்சுட்டேன்.
மிளகறி ஒன்றுமே எடுக்கல உண்மையிலுமே. ம்,
உண்மையிலேயே நல்ல ஒரு சுவை, அருமையாக இருக்குது.
சுவை. ம், வெங்காயமெல்லாம் பொரியக்க பொரிக்க நீங்கள் வந்து ஆக கருக விட்டுடக்கூடாது.
ம்
கருக விட்டால் என்ன செய்ய மாட்டா, கைக்கும் சம்பல்.
ம்
ம் ம் ஏன்னாடா நாங்கள் புறகுன்னு தான் நல்லா போட்டு அப்படியே சாதமாக வறுக்கிறோம் தானே கொஞ்ச நேரம்.
ம்
அப்போ வந்து அந்த பருவத்தில் வந்து நல்லாவே கறியிடும். அப்போ வந்து கசக்க வலிக்கிடும். இந்த பொரிய விடுற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்தால் சரி.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான கோழி இறைச்சி சம்பல் உண்மையா உண்மையிலேயே நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம், சுவையாக இருக்கும்.
மற்றது வந்து இது பிரியோசனமானது. இப்போ கூடுதலாக வந்து அதான் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம் என்ன, தங்கி நிற்கிறார்கள் வேலை செய்கிறார்களுக்கெல்லாம் அந்த அவசரத்துக்கு டக்குன்னு சாப்பிட்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சம்பல்.
ம் ம்,
நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம் என்ன.
சந்தோஷப்படுவோமோ?
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.